சிவாய நம, நமச்சிவாய, அறிவோம் நமச்சிவாய, சிவாய நம. அன்பார்ந்த சிவனடியார்களே, ஆன்மீக பெரியோர்களே, சிவகாம சுந்தரியினுடைய மகளிர் தாய்மார்களே, நம்மளுடைய தேசத்துக்கும் தெய்வ தெய்வீகத்துக்கும் நம்மளுடைய கலாச்சாரத்திற்கும் பண்பாடுக்கும் ஆன்மீகத்துக்கும் பல வருடங்களாக பல ஆயிரம் ஆண்டுகளாக சேவை செய்து வரக்கூடிய தில்லைவாழ் அந்தணர் தீட்சிதர்களுடைய பொற்பாதத்தை வணங்கி, நடராஜர் சிவகாம சுந்தரியினுடைய பொற்பாதத்தை வணங்கி இந்த வீடியோவை நாம் முறையாக பதிவு செய்து மக்களுக்கு வழங்குவதில் பெருமை அடைகிறோம். இந்த வீடியோவை பார்க்கும் ஆன்மீக சான்றோர்கள், அறிஞர் பெருமக்கள், மகளிர்கள், பெண்கள், குடும்ப நல சகிதமாக பல இல்லங்களுக்கும் இல்லத்தரசிகளுக்கும் சிவனடியார்களுக்கும் சாதுக்கள் சன்னியாசிகளுக்கும் நீங்கள் இந்த வீடியோவை மறக்காமல் அனுப்பி வைத்து உங்களுடைய ஆன்ம பலத்தை மேன்மையாக்கி கொள்ளலாம். தேவையில்லாத பதிவுகளையும் தேவையில்லாத செய்திகளையும் பல ஊடகங்களை பதிவிட்டும் இந்த வேளையில் பதிவிட்டு வரும் இந்த வேளையில் மக்கள் தொண்டு மகேசன் தொண்டாக கருதி நல்ல ஒரு விடயத்தை உங்களுக்கு வழங்குவதில் நாங்கள் பெருமை அடைகிறோம். நித்திய அன்னம் பாலிக்கும் தில்லை அம்பல சேரிட்டபிள் ட்ரஸ்ட். இந்த நித்தியம் அன்னம் பாலிக்கும் தில்லை அம்பலம்னு ஒரு இதை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதனுடைய வாட்ஸ்அப் தகவல், அதனுடைய இமெயில் தகவலெல்லாம் நீங்கள் காண்டாக்டில் ஐயா அவர்கள் கொடுப்பாங்க. அதை வச்சு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இதில் என்ன அப்படின்னா, தில்லை சிதம்பரத்தில் நித்திய அன்னதானம், திருவிழா காலங்களில் அன்னதானம், நித்திய சத்சங்கம், ஆன்மீக அறப்பணிகள், கல்வி மேம்பாடு மற்றும் பேரிடர் காலங்களில் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதான உதவிகள். அடா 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 கேட்குறப்பே நமக்கு அது அப்படியே கூஸ் என்னன்னு ஒரு எமோஷன் ஆகிற பரவாயில்ல. இந்த அளவுக்கு சேவையும் மற்றும் இதை தொடர்ந்து சாதுக்கள், சன்னியாசிகள், சிவனடியார்கள், மகான்கள், யோகிகள், தவ சீலர்கள், தீர்த்த யாத்திரை பயணம் செய்பவர்களுக்கு தங்கும் விடுதியும் அவர்கள் அன்னம் பாலித்து செல்வதற்கு அன்னதான கூடமும் விரைவில் துவக்க இருக்கிறார்கள். இப்போ தொடர்ந்து கடந்த பத்து வருடமாக பல ஆண்டுகளாக இவர் இதயத்திலையும் மூளையிலையும் சிவபெருமான் புகுந்து பல திருவிளையாடல்களில் ஒரு விளையாடல்களாக இந்த விளையாடலையும் இவரை நடத்தி, அது மட்டும் இல்லைங்க, இவங்களுடைய குடும்பத்தாரும் இதுக்கு ஒத்துழைச்சு மக்களுக்கு இவ்வளோ ஒரு சேவை செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தையும் ஊற்றிருக்கிறாங்க. இவங்களுடைய அன்புக்குரிய தந்தையார் வந்து தட்சிணாமூர்த்தி தீட்சிதர் அவர்கள் வந்து என்கிட்ட பேசுகிறப்ப சொன்னாங்க, இப்படி ஒரு சேவையை எடுத்து செய்ய செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு. ரொம்ப இது அதனுடைய குலத்தோன்றல் வம்சமாக வந்திருக்கிறார் ராஜா தீட்சிதர் அவர்கள். அவர்களுடைய பேச்சை நீங்கள் கேட்கணும். இந்த பேச்சு பேச்சோடு போயிடக்கூடாது, செயல் வடிவத்தில் கொண்டு வரணும். மறக்காமல் எதோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க அப்படிம்பாங்க. நம்மளுடைய நடராஜ பெருமானின், நம்மளுடைய ஆடல் அரசனின் இந்த வீடியோவை நாம் ஒவ்வொரு சிவனடியார்களுக்கும் அனுப்பி அவர்களும் அசுத்த தேகத்தை சுத்த தேகமாக மாற்றுவதற்கும் இந்த வீடியோ ஒரு காரணமாக இருக்கும். இந்த சேவை பணிகளில் என்னால் முடிஞ்ச உதவியும் நான் பண்ணியிருக்கிறேன். உங்களால் முடிஞ்ச இந்த பணிகளையும் நீங்கள் நன்கொடை கொடுக்கலாம், அவருக்கு வேண்டிய உதவிகள் கொடுக்கலாம், இடம் வாங்குவதற்கு உதவி பண்ணலாம். இப்போ ஒரு இடைய இடத்த வந்து உருவாக்குறாரு, அது அவருக்கல்ல, அடியார்களுக்காகவே அதை அவர் உருவாக்குறார். அதை கேட்கவும் தான் எனக்கும் ஒரு இதாயிடுச்சு. ஆகா, தொலைந்து போன ஒன்றை, காணா போன ஒன்றை, முடிந்து போன ஒன்றை மீட்டு எடுத்து நாம் மற்றவர்கள் மாதிரி கதை படிக்கிறது போல் இருக்கக்கூடாது, காரியத்தில் செயல்பட வேண்டும் என்று அவருடைய பணிக்கு என்னையும் சேர்த்து கொண்டார். எனக்கு பெருமகிழ்ச்சி. தொடர்ந்து எங்கள் கூட நீங்களும் சேர போயிடுறீங்க. ஐயா அவர்களுடைய திருவாயால் சொல்லுகின்ற அந்த வார்த்தையை நீங்கள்லாம் வந்து அப்படியே உள்வாங்கி கொள்ளணும். ஏதோ அப்படின்ட்டு போகாமல் செவிமடிக்க கேட்டு இதயத்தில் நிறுத்தி யானை யோகத்தில் இருக்கக்கூடிய பிரேணனுக்கு அனுப்பி, மூளைக்கு அனுப்பி, நாமளும் இதற்கு சன்மானம் தர வேண்டும், நன்கொடை தர வேண்டும் என்று ஒவ்வொருவரும் நம்மளுடைய ஆன்மீக பெருமக்கள் உதவி செய்தால் சீக்கிரமாக அந்த அன்னதான சத்திரமும் அந்த வேத பாடசாலையும் அந்த மகான்கள் தங்கி செய்யக்கூடிய விடுதியும் உருவாகும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்.
திருச்சிற்றம்பலம்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
ஆனந்தம்.
நம்ம நடராஜர் ஐயா எப்படி இருக்காரு?
அவர் பேரானந்தம், பரமானந்தம்.
சிவகாம சுந்தரி எப்படி இருக்கிறாங்க?
கூடவே ஆடிந்து ஆனந்தமாக இருக்காங்க.
உங்க குருநாதர் எப்படி இருக்கிறார்? தந்தையார்?
எல்லாரும் ஆனந்தம்,
ஓ, அதை விடங்கய்யா, உமையொரு பாகனாக, அர்த்தநாரீஸ்வரராக, சிவகாம சுந்தரியாக தங்கள் வீட்டில் இருக்கும் அந்த அன்னை சவிக்கியம் தானே.
எல்லாம் நல்லா இருக்காங்க.
ஆ, அவ வந்து உங்களுக்கு சேமமா, அவ எந்த மகிழ்ச்சியா இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு எல்லாரும் மகிழ்ச்சியா இருப்பாங்க. ஒரு வீட்டில் இல்லத்தரசிகள் வந்து மகிழ்ச்சியா இருந்தால் அன்னைக்கு எல்லாமே பாசிட்டிவ் எனர்ஜி தான். இதையும் நம்ம பதிவு பண்ணுறோம்.
கண்டிப்பாக.
சரி, நம்மளுடைய சிவனடியார்களுக்கு, ஆன்மீக பெரியோர்களுக்கு, சான்றோர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்களோ சொல்லுங்கள்.
திருச்சிற்றம்பலம். மன்னுக தில்லை வளர்கணம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின் செய் மண்டபத்து உள்ளே புகுந்து இப்புவனியெல்லாம் விளங்க அன்ன நடை மடவாள் உமைகோன் அடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. அப்போவே வந்து திருப்பல்லாண்டில் பக்தர்கள் தில்லை வந்துட்டே இருக்கணும், தில்லை வந்துட்டே இருக்கணும், வஞ்சகரே அகலணும்னு பாடியிருக்காரு.
ஓ
சேந்தனார் திருப்பல்லாண்டில் வருதுன்னு நினைக்கிறேன். அப்புறம் தில்லையில் நாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷமாக கோயிலுடைய தெற்கு வாயிலில் கோயிலுடைய உத்தரவு கோயிலில் கேட்டுண்டு அதன்படி நாம் ஒரு சிறிய பணி ஒரு நூறு பேருக்கு ஆரம்பித்தோம். இன்றைக்கி ஒரு எழுநூறு எண்ணூறு பேர் டெய்லியும் மத்தியானமும் சாயங்காலம் ஒரு முந்நூறு பேர் ஆயிரம் பேர்கிட்ட அன்னம்பாலிப்பு நடக்குது. அதாவது அன்லிமிட்டட் ஆனந்தம், ஐயா சொல்கிற மாதிரி அன்லிமிட்டட் ஹாப்பி. ஐயா வந்து ஒரு பெரிய வார்த்தையை பதிவு பண்ணியிருக்காருங்க, இது பெரிய வார்த்தை, அன்லிமிட்டட் ஹாப்பி.
ஹாப்பினஸ்.
அது மாதிரி எல்லாரும் அளவு எதுவுமே கிடையாது, எவ்வளோ வேணாலும் நம்ம தெற்கு சிதம்பரம் வந்துட்டால் அந்த குறிப்பிட்ட டைம் இருக்குது. அந்த ம மதியம் பதினொன்றரை டு கோயில் திறந்துருக்கிற நேரம் வரைக்கும் அங்கே சாப்பிட்டுக்கலாம். நாம் ஆல்ரெடி நம்ம சொந்த இடத்துல புது தெருவுற இடத்துல ஒரு அன்னம்பாலிப்பு சத்திரம் கட்டியிருக்கோம். அந்த கோயில் மூடின பிறகு அங்கே சாப்பாடு கண்டினியூவாக நடக்கும். பிறகு திரும்ப ஈவினிங் கோயிலில் நடக்கும். இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு ரொம்ப வருஷமாக. இப்போ அன்னம் பா அப்பம் பெருமான் அப்பர் பெருமான் சொன்ன மாதிரி அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் மேலுமைப்பூமிசை என்னன்பு ஆலிக்குமாறு கண்டு இன்புற இன்னும் பாலிக்குமோ இப்பிறவியே அப்படின்னு சொல்லியிருக்கார். அன்னத்தை வந்து பல வகையில் குறிப்பிடுறாங்க. முக்கியமாக உணவு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஞானம், முக்தி. அந்த முக்கியமான விஷயத்தை அன்னத்து மூலியமாக நீ என்ன நினைக்கிறியோ என்ன உண்கிறியோ அதன் வழியில் உனக்கு எல்லாம் கிடைக்குது. அதனால தான் கோயில்களில் நம்ம அன்னதானம் செய்கிறதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, கோயிலில் வர்ற ஆத்மாக்கள் கோயிலேருந்து வர்ற அந்த ஜீவசக்தியை அந்த வைப்ரேஷனை வாங்கணும். அப்போ உணவு வழியால் வாங்கினாக்க அவளுடைய நிறைய ஸ்ட்ரெஸ்ஸும் அவளுடைய மனக்குறைகளும் அவள் என்ன நினச்சின்னு வந்திருக்காளோ ஏதாவது நெகட்டிவாக இருந்தால் அதையும் சரி பண்ணக்கூடிய வகையில் அமையுது. அதனால தான் கோயிலில் அன்னதானம் பண்ணுறதோட தனி சிறப்பாக அப்போவே பாடியிருக்காங்க. ஸோ நம்ம சப்ஜெக்ட்டுக்கு வருவோம். இப்போ என்னென்னா, தில்லையில் நம்ம அன்னசாலையை வச்சுட்டு இருக்கோம். அங்கங்கே வந்து கையில் கொடுத்து அனுப்பிட்டு இருப்பாங்க. இப்போ நாம் ரொம்ப காலமாக நினச்சிருந்த ஒரு விஷயம், அதுக்கான ஒரு முயற்சி எடுத்திருக்கோம். என்ன பண்ணிருக்கோம்னா, தில்லையில் வர்ற சிவனடியார்கள் குறைஞ்சது ஒரு நூறு பேர் வந்தாலும் வந்தால் எந்த விதமான காணி கமர்ஷியலும் இல்லாமல் கான்ட்ரிபியூஷன் இல்லாமல் ஃப்ரீயாக தங்கணும், அங்கே வந்து அவங்க வந்து ஸ்நானம் பண்ணணும், அங்கே வந்து அவங்க முற்றோதல் பண்ணணும். கோயில் மூடின காலங்களில் எங்கே இருக்கிறதுன்னு தெரியாமல் கஷ்டப்படுறாங்க. அதுக்கு ரொம்ப காசு செலவு பண்ண வேண்டியிருக்கு. நம்ம அடியார் பெருமக்களை மெயினாக கருத்தில் கொண்டு தில்லைக்கு வரும் அடியார்களுக்காக ஒரு மண்டபத்தை ரெடி பண்ணுறோம். அதுக்கு ஒரு இடத்த வாங்குகிறோம். அதுக்கு ஒரு குறிப்பிட்ட முன்பணம் கொடுத்துருக்கோம். நம்மளுடைய அடியார்கள் பெருமக்களில் ஒரு அம்மா ஏற்பாடு பண்ணி முதல்ல தொடங்கியிருக்காங்க. அதன் பிறகு பாக்கி ரூபா பெரிய தொகையாக இருக்கிறதுனால முக்கியமாக நமக்கு தேவையான தெரிந்தவர்கள்ட்ட போய் இதை முறையிட்டு கேட்டிருக்கோம். ஒவ்வொருத்தரும் உதவி செய்கிறேன்னு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆகவே நமக்கு இன்னும் ஷார்ட் பீரியடாக இருக்கிறதுனால தான் இதை செய்கிறோம். முக்கியமாக சாதுக்கள், சன்னியாசிகள், சிவனடியார்கள் இவங்கெல்லாம் வந்தால் தங்கிறது மட்டும் இல்லை, நம்ம சிவாச்சாரியா பெருமக்கள், வைதிக பெருமக்கள்லாம் வந்தால் ஹோட்டலில் ரூம் போட்டு தங்க வேண்டியிருக்கு. அதுலேருந்து முதல்ல நம்ம அதில் நம்ம அவளை கொஞ்சம் ஒரு ரிலாக்ஸ் கொடுக்கணும். அவள் வந்து ஆச்சாரமாக அனுஷ்டானமாக அவளுடைய அனுஷ்டானத்தை பண்ணுறதுக்கு ஒரு இடமே இல்லை. பல மடங்கள் இருந்தும் இப்போ நம்ம அதை வந்து செயல்படுத்த முடியாமல் இருக்கிறதுனால நாம் இதை வந்து தில்லை அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் அறக்கட்டளை சார்பில் இதை நம்ம வந்து தொடங்கணும்னு நினைக்கிறோம். அதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். எல்லா அடியார்களும், எல்லா தனவந்தர்களும், எல்லா பெரிய மனிதர்களும் இதற்கு தயவு செய்து உதவி செய்ய வேண்டுமா கேட்டுக்கொள்கிறேன். ஏன் அப்படின்னாக்க, பூலோக கைலாசம், பூலோக கைலாசத்தில் ஒரு பூமி தானம் செய்யணும். அப்போ எவ்வளோ செஞ்சுட்டு இருக்கோம், எவ்வளோ செலவு பண்ணுறோம், என்னென்னமோ செய்கிறோம். தில்லையில் பல பேர் வந்திருக்கீங்க, பல விஷயங்களை தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. இதெல்லாம் வந்து நாம் இந்த தர்மத்தினால உங்களுடைய வம்சங்களும் உங்களுடைய அடுத்த ஜெனரேஷனும் அவள் வந்து இதை வந்து ஃபாலோ பண்ண போகிறா. இனிமேல் தில்லையில் தர்மங்கள் நிறைய நிகழணும். தில்லையில் ஒரு விஷயம் மாறும்போது எல்லாமே மாறும் உலகத்தில். அதுதான் முக்கியமான கருத்து. ஆகவே வந்து இந்த அன்பர்கள் தில்லைக்காக ஒரு முயற்சி எடுங்க. நிறைய பேர் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கீங்க, பண்ணிகிட்டே இருப்பேன். இப்போ இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கணும். இது ஒரு தொடக்கம் தான். நாம் வந்து இன்னும் பல வகையில் தில்லையில் வந்து அடியார்களுக்காகவும் பக்தர்களுக்காகவும் பல விஷயங்களை நம்ம செய்ய போகிறோம். இந்த தொடக்கத்துக்கு அனைவரும் கை கொடுக்கணுன்ட்டு கேட்டுக்கிறேன். மேலும் வந்து இங்கே சத்சங்கம் நடத்துறதுக்காக ஒரு நம்ம ஒரு முயற்சி பண்ணிகிட்டே இருக்கோம். எப்போவுமே வந்து எல்லா விதமான நம்ம ஆன்மீகத்தையும் நம்மளுடைய இந்து கலாச்சாரத்தையும் மற்றும் நம்ம உடல் வழி நம்மளுடைய உடலில் நடக்கக்கூடிய சில மாற்றங்களை, நம்மளுடைய உடம்புல நடக்கக்கூடிய சில பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்காகவே நம்ம ஐயா காட்டுங்க.
அதான் மருத்துவ சேவை.
ஆ மருத்துவ சேவை செய்கிறதுக்காகவே நம்ம ஐயா வந்து தங்க தமிழ் முருகன் ஐயா, சித்தர் ஐயா, அவர் வந்து நம்மளை மாதிரி மனிதர்களாக தான் கண்ணில் காட்சி தராருங்க. ஆனால் அவருடைய சுத்த தேகம், அவருடைய செயல், அவருடைய பேச்சு, அவருடைய இது வரைக்கும் செய்த பெரிய பெரிய சாதனைகள், ஒரு ஒரு மனிதனுக்கும் இருக்கிற உடம்புல உள்ள பிரச்சனைகளை கண்ணால் பார்த்தே சரி பண்ணிடுறாருங்க. அந்த அளவு ஆற்றல் மிக்க அவர் வந்து நமக்காக இதுக்கு கூட வந்து உதவி செய்கிறேன்னு இருக்கார். இனிமேல் நாம் தில்லையில் இயற்கையான மருத்துவ விஷயங்களை மேற்கொள்ள போகிறோம், இயற்கையான உணவுகளை கொடுக்க போகிறோம். அன்னதானம்னா சும்மா அந்த பொதுவாக எல்லாரும் கொடுக்குற மாதிரி நாம் செய்ய முடியாதுங்க. நல்ல பொருளாக கொடுக்கணும். அதுக்காக தான் இப்போ நம்ம விவசாய நிலம் பார்த்துருக்கோம், அதில் பயிர் பண்ணியிருக்கோம். அடுத்தது ரெண்டு வேளையும் மக்களுக்கு கண் சார்ந்து தான் எல்லா உடம்புல பிரச்சனையும் வருது. அந்த கண் மருந்தை இலவசமாக கொடுக்க போகிறாருங்க ஐயா தில்லையில். அந்த கண் மருந்தை கொடுக்க போகிறாங்க. நம்ம ஆரம்பிக்கக்கூடிய இந்த இடத்துல உடம்பு தோல் தான் எல்லாத்துக்கும் முக்கிய காரணமாக இருக்குது. அந்த தோலுக்கு தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக ஸ்கின் க்ரீம்ஸ்லேருந்து ஒவ்வொன்றும் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ தோல் வியாதிக்கான பெரிய ஒரு மருத்துவம் ஐயா மட்டும்தான் வச்சுருக்காருங்க இந்த உலகத்தில். அதை வந்து நான் வந்து பல இடத்துல பார்த்துருக்கேன். ஐயாவை வந்து சந்தித்த போது ரொம்ப சந்தோஷம். இது வந்து இறைவனால், நடராஜ பெருமானால், சிவகாம சுந்தரி சமேத ஆனந்த நடராஜ ராஜமூர்த்தி ஏற்படுத்தப்பட்ட நட்பு இப்போ வந்து மீண்டும் அதை வந்து புதுப்பிச்சு தில்லையில் பெரிய அளவில் ஒரு மருத்துவ சேவை நடக்க போகுதுங்க ஐயா. அப்போ அதுக்கான ஒரு அடித்தளமாக இப்போ இந்த நம்மளுடைய இந்த காணொலி அமையுது. மீண்டும் நம்ம சேவை எப்பவும் நடந்துகிட்டே இருக்குது. இனிமேல் பிரம்மாண்டமாக நடக்கும். ஐயாவுடைய சேவையை தில்லையில் விரைவில் தொடங்க போகிறோம். அனைத்து அன்பர்களும் நண்பர்களும் இதற்கு ஐயாவுடைய சேனல் ஃபாலோ பண்ண நண்பர்களும் ஐயாவுடைய சிஷ்யர்களும் இதற்கு உறுதுணையாக இருந்து எல்லாரிடம் இதை சேர்த்து விரைவில் இதை நல்லபடியாக செய்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம். நம சிவாய.
அற்புதங்க ஐயா, அற்புதம். அற்புதமான விஷயத்தை வந்து நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. பரவாயில்ல, ரெண்டு மூணு கண்டென்ட்டில் பேசியிருக்கிறீங்க. அதாவது வந்து மருத்துவ சேவையாகவும் மருத்துவ சேவையாகவும் அங்கே நடக்க போகுது. கண்களுக்கு வந்து இலவச மருத்துவம்னு சொல்லியிருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் அன்னதானத்தில் இயற்கை உணவு, இயற்கை உணவு, இயற்கை உணவு. ரொம்ப அற்புதம், அற்புதம். மருத்துவ சேவையை சொல்லிட்டீங்க, கல்வி சேவையை சொல்லியிருக்கிறீங்க, அன்ன சேவையை சொல்லியிருக்கிறீங்க, கண் கழிக்கத்தை பற்றி சொல்லியிருக்கிறீங்க, அப்புறம் வந்து தோல்வியாதியை பற்றி சொல்லியிருக்கிறீங்க. இத்தனை சேவைகளும் விரைவில் நிறைவேறுவதற்கு நாம் இறைவனை வேண்டிக் கொள்வோம். விரைவில் வந்து நம்மளுடைய அன்பர்கள்லாம் உங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க, செய்ய துவங்கிட்டாங்க.
ரொம்ப அற்புதம். ஐயாவோட நின்று ஆனந்தப்பட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு இந்த வீடியோவை உங்களுக்கு நாங்கள் வழங்கியிருக்கிறோம். ஐயா சொன்னாங்க இல்லைங்க இல்லையா, இந்த சேவையில் நாம் அனைவரும் வந்து பங்கு கொள்ளுவோம். விரைவில் வந்து என்கிட்டையும் அவர் கேட்டிருக்கிறார், அவர் எவ்வளவோ பெரிய சேவை செய்கிறாரு, நீங்களும் வந்து அங்கே மருத்துவ சேவையை தொடங்கணும்னு. இலவச மருத்துவ சேவையும் அங்கே நடக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.
திருச்சிற்றம்பலம்.